வணக்கம். கூகுள் ஒர்க் ஸ்பேஸ்ல ஜெமினி கிட்ட இருந்து ஒரே மாதிரி பொதுவான பதில்கள் வந்து உங்களுக்கு போர் அடிக்குதா? கவலைப்படாதீங்க. சில சிம்பிளான மாற்றங்களை செஞ்சு அதோட முழு திறனையும் எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க, ஒரு சிம்பிளான கேள்விக்கும் ஒரு எக்ஸ்பர்ட் கேட்கிற கேள்விக்கும் வர்ற பதில்ல எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு இது காட்டுது. சும்மா ஒரு பிரஸ் ரிலீஸ் எழுதுன்னு சொல்றதுக்கும் அதுக்குன்னு ஒரு ரோல், ஒரு பேக்ரவுண்ட், ஒரு கிளியரான டாஸ்க் கொடுத்து கேட்கறதுக்கும் வர்ற பதில்ல எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? இதத்தான் நாம ஏஐ அசிஸ்டன்ட் பாரடாக்ஸ்னு சொல்றோம். யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு டூல் ஏன் நமக்கு பல சமயம் ரொம்ப ஜென்ரலா யூஸே இல்லாத பதில்களை தருது? அப்போ தப்பு எங்க இருக்கு? நாம கேக்குற கேள்வியிலையா, இல்ல இந்த டூலை நாம பயன்படுத்துற விதத்திலையா? இத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இதுக்கான பதில் ஒரு நம்பர்ல ஒளிஞ்சிருக்கு. அது 21. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப எஃபெக்டிவான சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ப்ராம்ப்ட்கள்ல சராசரியா 21 வார்த்தைகள் இருக்குதாம். இந்த சார்ட்டை பாருங்க, விஷயம் பளிச்சுன்னு புரியும். சாதாரணமா யூஸ் பண்றவங்க 10 வார்த்தைக்குள்ள தான் கேள்வி கேக்குறாங்க. ஆனா எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட ப்ராம்ப்ட்கள்ல 20க்கும் அதிகமான வார்த்தைகள் இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? டீடைல்ஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, பிரச்சனை என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கான சொல்யூஷனை பார்க்கலாம். ஒரு பர்ஃபெக்டான ப்ராம்ப்டை உருவாக்க ஒரு சிம்பிளான ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. அதுல 4 முக்கியமான தூண்டுகள் இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம். முதல் தூண் பெர்சோனா, அதாவது ஆளுமை. நீங்க ஜெமினி கிட்ட நீ ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட், நீ ஒரு சீனியர் இன்ஜினியர் ஒரு ரோல் கொடுக்கணும். இப்படி ஒரு ரோல் கொடுத்தாலே போதும், அது தர்ற பதிலோட ஸ்டைல், டோன் எல்லாமே தலைகீழா மாறிடும். ரெண்டாவது தூண் டாஸ்க், அதாவது பணி. நீங்க ஜெமினி கிட்ட என்ன செய்ய சொல்றீங்கன்னு ரொம்ப நேரடியா ஒரு கமாண்ட் மாதிரி சொல்லணும். சுருக்கமா சொல்லு, ஒரு லிஸ்ட் போடு, இதை உருவாக்குன்னு தெளிவான ஆக்ஷன் வேர்ப்ஸ் யூஸ் பண்றது ரொம்ப முக்கியம். மூணாவது தூண் கான்டெக்ஸ்ட், அதாவது சூழல். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். எதுக்காக இதை கேட்குறீங்க, இதோட பின்னணி என்னன்னு சொல்லுங்க. அதோட உங்க கூகுள் டிரைவ்ல இருக்கிற ஃபைல்ஸை ஆட் சிம்பிள் போட்டு நேரடியா மென்ஷன் பண்ணலாம். இதனால ஜெமினி உங்களுக்குன்னு ஸ்பெஷலா பர்சனலைஸ்டு பதில்களை கொடுக்கும். நாலாவது கடைசி தூண் ஃபார்மேட், அதாவது வடிவம். உங்களுக்கு பதில் எப்படி வேணும்னு சொல்லுங்க. ஒரு டேபிளா வேணுமா, புல்லட் பாயிண்ட்ஸா வேணுமா, இல்ல ஒரு இமெயில் மாதிரியா? இதை நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா உங்க வேலை ரொம்ப சுலபமாயிடும், டைமும் சேவ் ஆகும். சரி, இப்போ இந்த 4 தூண்களை வச்சு உங்க ப்ராம்ப்ட்களை இன்னும் சூப்பரா மாத்துறதுக்கு ஒரு 6 சிம்பிளான ரூல்ஸ் இருக்கு. அதையும் பாத்திரலாம். ஒரு மனுஷன்கிட்ட பேசுற மாதிரி இயல்பா பேசுங்க. நேரடியா ஒரு ஆக்ஷன் வெர்போட ஆரம்பிங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு சிம்பிளா ஆனா தெளிவா கேளுங்க. ஒரு பதில் சரியா வரலைன்னா அதோட பேசி அடுத்தடுத்த கேள்விகள் கேட்டு அதை ஒரு உரையாடல் மாதிரி மாத்துங்க. மறக்காம உங்க ஃபைல்ஸ் ஆட் போட்டு மென்ஷன் பண்ணுங்க, அது ரொம்ப பவர்ஃபுல். கடைசியா ஒரு நல்ல ப்ராம்ப்ட் எப்படி எழுதுறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? கவலையே வேண்டாம், அதே ஜெமினி கிட்ட கேளுங்க, அதுவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, இப்போ தியரி எல்லாம் போதும். இந்த ரூல்ஸ் எல்லாம் நிஜமான ஆஃபீஸ் வேலைகள்ல எப்படி அப்ளை பண்றதுன்னு சில உதாரணங்களோட பார்க்கலாம். முதல்ல ஒரு எக்ஸிகியூட்டிவ் அசிஸ்டன்ட்டோட வேலையை எடுத்துக்கலாம். அவங்க ஒரு ஆஃப் சைட் ஈவெண்ட்டை பிளான் பண்ணணும்.
இப்போ இந்த ப்ராம்ப்டை பாருங்க. இதுல பர்சோனா, அதாவது நான் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட்னு சொல்லியாச்சு. டாஸ்க்கு ஒரு சாம்பிள் அஜெண்டா உருவாக்கன்னு தெளிவா இருக்கு. கான்டெக்ஸ்ட், அதாவது 2 நாள் ஆஃப் சைட், எந்தெந்த டீம், எந்த ஊருன்னு எல்லா விவரமும் இருக்கு. ஃபார்மேட்டும் அஜெண்டான்னு கேட்டாச்சு. பாத்தீங்களா, அந்த 4 தூண்களும் எவ்வளோ அழகா இதுல வந்திருக்குன்னு.
இதுக்கு ஜெமினி என்ன ரிசல்ட் கொடுத்துச்சு தெரியுமா? ஒரு பக்காவான டீடைல்டான 2 நாள் அஜெண்டா. என்னென்ன டீம் பில்டிங் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம், எதுக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கலாம்னு ரொம்ப தெளிவா நீட்டா ஒரு ஃபார்மேட்ல கொடுத்துருச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல ப்ராம்ப்ட் எவ்வளோ நேரத்தை மிச்சப்படுத்துதுன்னு. இது ஒரு சூப்பரான உதாரணம். சரி, அடுத்த உதாரணத்துக்கு போகலாம். இது ஒரு கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட் சந்திக்கிற ஒரு சவாலான சுச்சுவேஷன்.
இந்த ப்ராம்ப்ட்ல பாருங்க, நான் ஒரு கஸ்டமர் சர்வீஸ் ரெப்ரசன்டேட்டிவ்னு பர்சோனா செட் பண்ணியாச்சு. ஒரு எம்பத்தட்டிக்கான இமெயில் எழுதுன்னு டாஸ்க் கொடுத்தாச்சு. டேமேஜ் ஆன ஹெட்ஃபோன்ஸ், எக்ஸ்பிரஸ் ஷிப்பிங் பாலிசின்னு எல்லா கான்டெக்ஸ்டும் இருக்கு. இதனால ஜெமினிக்கு ஒரு அனுதாபமான டோன்ல அதே சமயம் பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி எப்படி பதில் சொல்லணும்னு ஒரு கிளியரான கைடன்ஸ் கிடைக்குது.
இதுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னா, ஜெமினி ஒரு ரொம்ப ப்ரொஃபஷனலான அதே சமயம் அனுதாபமான ஒரு இமெயிலை டிராஃப்ட் பண்ணி கொடுத்துச்சு. அதுல கஸ்டமரோட கோவத்தை புரிஞ்சுக்கிறதாவும் சொல்லி, நம்ம பாலிசியும் தெளிவா விளக்கி, வேற என்னென்ன தீர்வுகள் இருக்குன்னு சொல்லிருக்கு. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலைய ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ண இது ரொம்ப உதவியா இருந்துச்சு.
இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ராம்ப்ட் எழுதுறதுங்கிறது வெறும் டெக்னிக்கல் விஷயம் இல்ல, அது ஒரு புது ஸ்கில். உங்க கிரியேட்டிவிட்டியும் உங்க ப்ரொடக்டிவிட்டியும் பல மடங்கு அதிகரிக்க போற ஒரு சூப்பர் பவர்.
நம்ம இன்னைக்கு பேசின எல்லாத்தோட மொத்த சாராம்சமும் இந்த ஒரு வரியில இருக்கு. நீங்க கொடுக்குற இன்புட்டோட குவாலிட்டி தான் உங்களுக்கு கிடைக்க போற அவுட்புட்டோட குவாலிட்டியை தீர்மானிக்கும். சிம்பிளா சொன்னா, நல்ல கேள்விக்கு தான் நல்ல பதில் கிடைக்கும்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெனரேட்டிவ் ஏஐங்கிறது மனுஷங்களுக்கு உதவி பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு டூல் தான். ஆனா கடைசியா வர்ற அவுட்புட் உங்களோடது. அதனால அந்த டூலோட கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கு. அது எப்படி பெஸ்டா யூஸ் பண்ணணுங்கிறதும் உங்க கையில தான் இருக்கு.
அதனால ப்ராம்ப்ட் எழுதுறத ஒரு டெக்னிக்கலான வேலையா மட்டும் பார்க்காதீங்க. இது உங்க கிரியேட்டிவிட்டிக்கும் ப்ரொடக்டிவிட்டிக்கான ஒரு புது சூப்பர் பவர். உங்க யோசனைகளை தெளிவா சொல்லி பிரமாதமான ரிசல்ட்ஸை வாங்குறதுக்கான ஒரு வழி.
ஏஐயோட உண்மையான சக்தியை வெளியே கொண்டு வர்றதுக்கான ஒரே ரகசியம் சரியான கேள்விகளை கேட்கறது தான். இப்ப அந்த கலையை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, அப்போ நீங்க முதல்ல என்ன கேட்க போறீங்க? யோசிச்சு பாருங்க, முயற்சி செய்யுங்க.